தனி மனித துதிப்பாடலுக்கு இந்து சமயத்தில் அறவே இடமில்லை, தங்க கணேசன் கடும் கண்டனம். பாரம்பரிய சமய மேன்மையை கொண்டிருக்கும் இந்து சமயத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தும் நபர்களுக்கு அறவே இடமில்லை. குறிப்பாக பணம் இருக்கிறது என்பதற்காக ஆணவம் செருக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்டவர்களுக்கு துணை போகிறவர்களும் சமயத்தை மதிக்காதவர்கள், கண்டனத்திற்கு உரியவர்கள் என்று மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் ஸ்ரீ காசி சங்கபூசன் தங்க கணேசன் தெரிவித்துள்ளார். 2024 சித்திரை பௌர்ணமி விழா தொடர்பில் ஏதோ ஒரு இடத்தில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு முன் சிறு தெய்வ வழிபாட்டு முறையில் ரத ஊர்வலம் இடம்பெற்றுள்ளது. அதில் இந்து சமயத்தில் இடம்பெற்றுள்ள 6 சமய கொள்கைக்குரிய வழிபாட்டு தெய்வமோ அல்லது சிறு தெய்வ வழிபாட்டுக்குரிய இறை உருவமோ இல்லை. ஒரு மனிதரை உட்கார வைத்து தேர் ஊர்வல காட்சி நடத்துவது பல இன மக்கள் வாழும் இந்த நாட்டில் இந்து சமயத்திற்குரிய மாண்பை குலைக்கும் அடாத செயல். தவிர திருமுருக வழிபாட்டிற்குரிய சித்திரை பௌர்ணமி விழாவிற்கும் இந்த அலங்கோல கூத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதில் பங்கு பெற்ற ஒரு நபருக்கு கூட இரையச்சம், சமய நெறி, ஆன்மீக நன்னெறி உள்ளிட்ட எந்த பண்பும் நலனும் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இவர்கள் இந்து சமயத்திற்கு எதிரானவர்கள். இந்த நாட்டில் இந்து சமயத்திற்கு இருக்கும் பெருமையை குலைப்பவர்கள் என மலேசிய இந்து சங்க தலைவர் தங்க கணேசன் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். வானூர்தி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தொடக்க கட்டமாக 10,000 வெள்ளி நிதியுதவி வழங்கப்படும் காலிட் நோர்டின் அறிவிப்பு. லுமுட் அரச மலேசிய கடற்படை தளத்தில் நேற்று முன்தினம் காலை நிகழ்ந்த வானூர்தி விபத்தில் உயிரிழந்த அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு தலா 10,000 வெள்ளியை முதற்கட்ட உதவி நிதியாக வழங்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் சுமையை குறைக்கும் நோக்கில் இந்த நிதியை வழங்க நேற்றைய அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதாக தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு பொதுமக்கள் நிதியுதவி வழங்குவதற்கு ஏதுவாக ஒரு சிறப்பு நிதியை தற்காப்பு அமைச்சு தொடங்கியுள்ளது என்று அவர் நேற்று ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரின் விமான செலவு மற்றும் இறுதி சடங்கு உட்பட அனைத்து செலவுகளையும் மலேசிய ஆயுதப்படையை ஏற்கும் என்றும் முகமது காலிட் கூறினார். உலுசிலாங்கூர் மாவட்டத்தில் உள்ள 324 Tamil பள்ளி மாணவர்களுக்கு தலா 300 வெள்ளி இலவச பேருந்து கட்டணத்தை வழங்கினார் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி.
உலுசிலங்கூர் நாடாளுமன்ற தொகுதியிலுள்ள Tamil பள்ளிகளில் பயிலும் 324 மாணவர்களுக்கு இன்று தலா 300 வெள்ளி இலவச பேருந்து கட்டணம் வழங்கப்பட்டது. சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி மற்றும் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு ஆகியோர் இன்று மாணவர்களுக்கு இந்த பற்றுச்சீட்டுகளை எடுத்து வழங்கினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மொழியில் தேர்ச்சி பெற தவறும் காரணத்தால் பாஸ்போர்ட் விண்ணப்பத்தை நிராகரிக்க முடியாது. வாடிக்கையாளர் தேசிய மொழியில் தேர்ச்சி பெற தவறும் காரணத்தால் எந்தவொரு பாஸ்போர்ட் விண்ணப்பத்தையும் குடிவரவு அதிகாரிகள் நிராகரிக்க முடியாது என குடிவரவுத்துறை இயக்குநர் ஜெனரல் டத்து ரஸ்லின் யூசுப் இன்று தெரிவித்தார். குடிவரவு அதிகாரிகள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில், குறிப்பாக விண்ணப்பத்தை உறுதிப்படுத்த பல்வேறு அம்சங்களில் சோதனைகளை மேற்கொள்வார்கள். ஆனால் மதிப்பாய்வு தொழில் ரீதியாகவும் விவேகமாகவும் செயல்பட வேண்டும். மக்களுக்கு நல்ல சேவையை வழங்குவதற்கு குடிவரவுத்துறை உறுதி பூண்டுள்ளது மற்றும் அத்துறையால் நிர்ணயிக்கப்பட்ட நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளின் கீழ் வாடிக்கையாளர்களை நடத்துமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் எப்போதும் நினைவூட்டப்படுகிறது என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.